இந்த நாளில் கூட பால் டிவி கருணாகரன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நமக்கு மல்லிகை பொருளை வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இந்த பொருள் வாங்குறதுக்கு மட்டும் என்ன செய்யாதீங்க, தயவு செய்து வராதிங்க. ஏன்னா இதில் சபை மக்கள் இருக்கிறாங்க. சபைக்கு வர ஜனங்களும் ஒரு பத்து வருஷ காலமாக, ஒரு எட்டு வருஷ காலமாக என்ன செய்கிறாங்க, தொடர்ந்து வர ஜனங்க இருக்கிறாங்க. அவங்க மத்தியில் உங்களுக்கும் நான் செய்கிறேன், நாங்கள் கொடுக்க ஆசைப்படுறோம். இப்போ ஆசைப்படுகிற போது இது என்னன்னு கேட்டால், இது வந்து இப்பயும் சொல்கிறோம், மதம் மாற்றத்துக்காக அல்ல, வேற ஒரு வெளிநாட்டு பணமும் எங்களுக்கு வரல. எல்லாமே உழைப்பின் மத்தியிலிருந்து. அது மட்டுமல்ல, தேவாக்கினி திருச்சபையில் இருக்கிறதான சகோதர சகோதரிமார்கள் சேர்ந்து செய்கிறது. ரெண்டாவது, அண்ணன் மனப்பூர்வமாக செய்கிறதான காரியங்கள் இருக்குது. இன்ன வரைக்கும் அண்ணன் எந்த திருச்சபைக்கும் பண்ணதில்லை. ஏன்னா இதான் முதல் திருச்சபையிலே, இதான் முதல் திருச்சபை. நிறைய மாற்றுத்திறனாளி மத்தியில் கோவில்பட்டியில் அண்ணன் என்ன செய்கிறாங்க, அங்கே செய்கிறாங்க. இருந்தாலும் சபைன்னும் போது இது தேவாக்கினி திருச்சபைக்காக நம்ம இணைக்கப்பட்டிருக்கிறோம். இணைக்கப்பட்டது மட்டுமல்ல, சத்தியத்தை கேட்குறோம், சத்தியத்தின்படி வாழ்கிறோம். அப்போ இது வந்து யாரோ வெளியிருந்து வந்து கொடுக்குறாங்க, அவங்க கொடுக்குற பணத்தை பொருளை நம்ம என்ன செய்கிறோம், அப்படியே வாங்கி கொண்டு போயிடுவோம் அப்படிலாம் நாங்கள் நினைக்கக்கூடாது. இதை வாங்கி நீ சாப்பிடுகிற போது உங்கள் வியாதி குணமாகும். இல்லை ப்ரேயர் பண்ணி தான் கொடுக்குதுங்க. ஆ நிறைய பேர் நினச்சிக்கிறது அவங்க பணம் அதிகம் வருது, ட்ரஸ்ட்லேருந்து வருது, அதுலேருந்து வருது. எங்களுக்கு எந்த ட்ரஸ்ட்டும் இல்லை, எந்த பேங்க் அக்கௌண்ட் இல்லை. இன்னைக்கு இந்த திருச்சபையில் நாங்கள் இந்த அளவுக்கு செய்கிறோம்ன்றா அதுக்கு முக்கிய முக்கிய முக்கியம் முழுக்க முழுக்க நம்முடைய தேவாக்கினி திருச்சபையினுடைய அஸ்திபாரம் தான். அந்த அஸ்திபாரம் என்ன சொல்றாங்கன்னா, இது ஏதோ உங்களுக்கு டொனேஷன் ஆகவோ நன்கொடையாக கொடுக்கல, இதை வாங்கி என்ன செய்யுங்க, சாப்பிடுங்க, ஆரோக்கியமா இருங்க, சத்தியத்தை கேளுங்க, சத்தியம் உங்களுக்கு விடுதலை ஆகும். ஆ அந்த அண்ணன் பாருங்க, நிறைய மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்றாரு. அவங்களுக்கு பிசினஸ் எல்லாம் கொஞ்சம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அது எப்போ சத்தியத்தில் நிலை நிலை நிலைச்சிருந்து சபையில நிலைச்சிருக்கிற போது சபையாகப்பட்டது எல்லாம் செய்யுது. அண்ணன் சொன்ன மாதிரி கொடுக்க தான் முடியும், அது திருப்பி கேட்க மாட்டோம். அதே போலதான் இன்னைக்கு தேவாக்கினி திருச்சபையாகப்பட்டது ஒவ்வொருத்தருக்காக கொடுக்க இருக்கிறது. முதல்ல செந்தில் பிரதர் என்ன செய்யுங்க, முன்னாடி வாங்க, வந்து வாங்கிட்டு போங்க. எஞ்சி வாங்க அண்ணா. செந்தில் பிரதர் கீழே ஒயர் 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 இருக்கு. இந்தாங்க, முதல்ல உங்களுக்கு தான். சரி வாங்க நாகராஜ் பிரதர் வாங்க, சகோதரி வாங்க. கீழே ஒயர் ஒயர் ஆ பார்த்து பார்த்து.
ஆ ஒரு அண்ணன் வாங்க, அண்ணன் குடும்பம். சகோதரா வாங்க, நீங்கள் வாங்க. உங்கள் பேர் என்ன? வாங்க வாங்க ஐயா சாமி வாங்க. அடுத்து பாப்பா வாங்க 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 பட்டு பட்டு வாங்க, விசிற விடுங்க. ஆமாம் அது வாங்கிங்க அம்மா, வாங்கம்மா.
இருக்கட்டுமா? ஆமாம், எந்திரிங்க.
சரி ஜோமல் ஜோமல் இருங்க,
அது செய்யக்கூடாதுங்க.
செய்யக்கூடாதும்மா அப்படி.
ஆமாம், அது மரியாதை நல்லா மனசில் வச்சுங்க. வணக்கம் போட்டு போனால் போதும்.
வாங்க ரங்கன் ஐயா, ஃபேமிலி வாங்க. ரங்கன் குடும்பம் ஐயா. வீசுறா வாமா. பூங்கணம்மா வாங்க. வரும் பாலப்பட பாட்டி அவருமா வாங்க. அம்மா அவர் கூட்டம், அவர் கூட்டம் அப்படியே கை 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 கூட்டம். இந்தாங்க பார்த்துங்க. சரி இந்தாங்க. சத்யா, சத்யா இல்லை வாங்க ஆமாங்க.
இந்தா, வாங்கி. ராஜேஸ்வரி, ஆ ஆமாம், அவ்வளோதாங்க. அது வரல, நான் அந்த அரிய பக்கத்தில் எல்லாத்துக்கும் வந்துச்சுங்களா? வந்தீங்களா? எல்லாத்துக்கும் வந்திருக்கா? மேலே வாங்கிட்டீங்களா? சரி, ஜோம் பண்ணுறவங்க அண்ணன்ட்ட வந்து என்ன செய்யலாம்? ஜோம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் அப்படி த- தனித்தனியாக வாங்க, நீங்கள் ஜோம் பண்ணிக்கலாம்.